Hi friends, welcome back. Friends, தக்காளி பழம் வந்து இவ்வளோ குட்டி குட்டி சைஸில் வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? இல்லை உங்கள் வீட்டில் இது போல் செடி வந்து இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறோம் இவ்வளோ குட்டி குட்டியான தக்காளி செடி இருக்கிறது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய தக்காளி செடியில் வரக்கூடிய காய்கள் வந்து நல்லா பெருசாக தான் இருக்கும். ஸோ அது போல் தான் நாம் இது நாள் வரலும் பார்த்துருப்போம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா செரி டொமேட்டோன்னு சொல்லுவாங்க. ரொம்ப குட்டி குட்டி சைஸில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து காய்களும் வர ஆரம்பிக்குது. அந்த பழம், தக்காளி பழம் இருக்குங்களா, அது வந்து அதிக அளவில் கிடைக்குது. இந்த செடி வந்து பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் விதை போட்டு வளர்ந்தது கிடையாது, தானாக வளர்ந்த செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டாலும் அந்த செடியிலேருந்து அதிக பலன் வந்து கொடுக்காது. ஆனால் தானாக வளரக்கூடிய செடிகளில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் பூக்களும் சரி காய்களுமே வந்து அதிக அளவில் வரும். ஸோ அது போல் தான் எங்கள் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த செடி டொமேட்டோ செடி வந்து தானாக வளர்ந்தது தான். அதாவது பறவைகள் ஏதாவது சாப்பிட்டுட்டு அந்த விதையை கொண்டு வந்து போட்டனால வளர்ந்ததா இல்லை எப்படின்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் ஒரே ஒரு செடி மட்டும் வளர்ந்து வந்திருந்தது. ஸோ அதுலேருந்து கொண்டு வந்து மறுபடியும் விதைகளை போட்டு வீட்டு பக்கமாக நம்ம வந்து செடிகளை வளர்த்த ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் முத முதல்ல பார்த்திங்கன்னா இந்த செடியை பொறுத்தவரைக்கும் அதாவது மற்ற பயிர் வகைகள்லாம் வளைஞ்சிருக்கும் இல்லைங்களா, ஸோ அதுக்கு நடுவில் இந்த தக்காளி செடியும் வந்து வளர்ந்துருந்தது. ஆரம்பத்தில் காய்கள் வராத முன்னாடி பார்த்திங்கன்னா இது நம்ம ஊர் தக்காளின்னு தான் நினச்சோம். ஆனால் அதோட காயோட அளவு பார்க்கும்போது ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. குட்டி சைஸ்லேயே வந்து பழுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் இதை பற்றி சர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சு இது வந்து செரி டொமேட்டோ அப்படிங்கிறது. நம்ம ஊர் தக்காளி செடிக்கும் அந்த செரி டொமேட்டோ வரக்கூடிய அந்த தக்காளி செடிக்கும் ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நார்மலாக நம்ம ஊரில் விளையக்கூடிய அந்த தக்காளி செடி தான். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த இலைகள் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஸோ இது போல தான் இருக்கும். ஆனால் அதே வந்து செரி டொமேட்டோ தக்காளி செடி இருக்கு இல்லைங்களா, அதோட இலைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டி சைஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய தக்காளி இருக்குங்களா, பெரிய சைஸு, அதோட இலை தான் இது. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இதுதான் வந்து இந்த செரி டொமேட்டோ. ஸோ இதோட இலைகளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. எல்லா இலைகளுமே கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஆனால் செடி வந்து எவ்வளோ சின்ன சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அதுலேருந்து வரக்கூடிய காய்கள்னு பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்குது. இதே போல் ஒரு செடி வந்து அதாவது வயல்லையுமே இருக்குது. ஸோ அங்கேயும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக பெருசாக வளர்ந்துருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதில் காய்கள் வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸு.
சொல்லப்போனால் இந்த செடி டொமேட்டோ வந்து ஒரே ஒரு செடி இருந்தால் போதும், நம்மளுக்கு எல்லா நாட்களுமே வந்து தக்காளி வந்து குறைவில்லாமல் கிடச்சிக்கிட்டே இருக்கும் போல். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பழங்களும் வந்திருக்கு. இதுக்கு மேலே இது வந்து சைஸ் வந்து பெருசாக இருக்கிறதில்ல. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பவுல் ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த தக்காளி எல்லாமே இந்த ஒரு செடியிலையும் தோட்டத்தில் இருந்த ஒரு செடியிலேருந்து பறித்த பழங்கள் தான். ஸோ ஒரு 2 செடிக்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ பழங்கள் வந்து கிடைக்குது. அதுவும் தானாக வளர்ந்த ஒரு செடியில். உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. உங்களுக்கும் ஒரு வேளை இந்த செரி டொமேட்டோ விதை கிடச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப ஆசையாக இருக்குது. அந்த தக்காளிகளை பார்க்கும்போதே ரொம்ப அழகாகவும் இருந்தது. ஸோ சமைச்சு பார்த்தா தெரியும் அதோட டேஸ்ட்டும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஒருவேளை உங்களுக்கு இந்த செரி டொமேட்டோ விதை வந்து கிடச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அதிக அளவில் காய்களும் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதோட பராமரிப்புன்னு பார்த்திங்கன்னா நம்ம ஊர் தக்காளி எப்படி நம்ம பராமரித்து வளர்த்துறோமோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து பெருசாக உரங்கள் மற்ற எதுவுமே அதிக அளவில் நாங்கள் வந்து பயன்படுத்தலை. ஏன்னா தானாக வளர்ந்த செடி இல்லைங்களா. இது பார்த்திங்கன்னா நல்லா வெயில் மட்டும் இருந்தால் போதும். நல்லா டேரக்ட் சன்லைட்டில் இந்த விதைகளை வந்து போட்டு அந்த செடி வளர்ந்தாலே போதும். அதுலேருந்து காய்கள் வந்து நல்லா வந்துக்கிட்டே இருக்குது. தண்ணீரோட அளவும் நம்ம நார்மலாக நம்ம தக்காளி செடிக்கு எந்த அளவுக்கு ஊற்றுவோமோ அது போல் ஊற்றினாலே போதும். ஆனால் தண்ணீர் எப்போவும் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தக்காளி செடியை பொறுத்தவரையுமே சீக்கிரமாக வாடக்கூடிய தன்மை இருக்குது இல்லைங்களா. அதனால் தண்ணீர் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கணும். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு அழகான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.